Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா ஹெல்த்தியான முள்ளங்கியை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்க முள்ளங்கி வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைய வறுத்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா 3 பெரிய சைஸ் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். காரத்துக்காக நான் 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து காரம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியான மிளகாயாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். இப்போது இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நான் 2 முள்ளங்கியை தோலை வந்து நீக்கிட்டு கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வந்து ஆயில்லையே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக போகணும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம். முள்ளங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர வரைய வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்க தேவையில்லை. லைட்டாக ஒரு தடவை நம்ம வதக்கி விட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். லைட்டாக ஒரு தடவை கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா முழுமையாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கணும். இப்போது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி வந்திருக்கு. மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நைஸாக அரைக்க தேவையில்லை, கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து இதை தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி தாளித்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து காலையில் ஒரு தடவை செஞ்சோம்னா மதியம் லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 in 1 ரெசிபியும் கூட. அதே மாதிரி டேஸ்ட் வந்து சூடான சாதத்து கூட சாப்பிடும்போது அவ்வளோ பக்காவாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நாம் முள்ளங்கி சேர்த்துருக்கிறதே தெரியாது. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் வந்து தினமும் செய்ய சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் நல்லா சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.